காற்று உற்சாகத்துடன் புகுந்து விளையாடியது. வீடு விரியத் திறந்திருந்தது. வெளித்திண்ணை வாசல் இரண்டு பக்கமும் பாதாம் மரம், முன்கட்டு, நடுமுற்றம், பின்கட்டு, சாப்பாட்டு கூடம், கொல்லை, துளசி மாடம், பின்பக்க வேலி படல் என்று ஓர் இடம் விடாமல் காற்று புகுந்து உள் சென்றது. முன்பக்க வேலி படலை திறந்து உள்ளே வந்த பாலம்மா அப்படியே திண்ணையில் அமர்ந்தார். அப்பாடா என்று கண்மூடி அந்த காற்றின் குளுமையை அனுபவித்தார். தைப்பொங்கலுக்காக புதிதாக சுண்ணாம்பு அடித்திருந்த வீடு பளிச்சென்று இருந்தது. வெளிமாட பிறைகளில் ஏற்றியிருந்த அகல் விளக்கு இன்னும் சுடர்விட்டு கொண்டு இருந்தது. வெளிவாசலில் இருந்து முழு வீட்டையும் பார்க்கையில் ஒரு பெருமிதம் மனதில். 200 வருட பழமையான வீடு. அவள் தாத்தாவின் தாத்தா காலத்துக்கு முன் கட்டியது. அந்தந்த காலத்துக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு வந்துள்ளது. சுதந்திரம் வந்த அன்று தாத்தா நட்டு வைத்த மரங்கள் நிறைந்து ஓர் அழகான வனம் போல இருந்தது வீடு. அந்த வீட்டின் பிரம்மாண்டமும் குளுமையும் மனதை மயக்கியது. கண்மூடி அப்படியே சுவற்றில் சாய்ந்து கொண்டார். பனி வெயில் சற்று கடுமையாகவே இருந்தது. அத்துடன் மனக்கொதிப்பும் சேர்ந்துவிடும். மூச்சுக்காற்றே உஷ்ணமாக வந்தது. வந்துட்டீங்களா? சீனுவின் குரல். கையில் ஒரு சொம்பில் மோர். காலையில எதுவும் குடிக்காம போயிட்டீங்க. மணி 9 ஆயிடுச்சு. சாப்பிடவே இல்லையே. நீ சாப்பிட்டாயா? இன்னும் இல்லை. நீங்க இல்லாம என்னைக்கு சாப்பிட்டு இருக்கேன்? அவன் அன்பில் மனம் குழைந்தது. பெற்ற பிள்ளையை விட மேலாக தன் அன்பில் அவளை நனைய வைத்து கொண்டிருக்கிறான். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அன்புக்காகவே அன்பு செலுத்துபவன். பாலம்மாவுக்கு உதவியாக அந்த வீட்டில் இருக்கிறான். தூரத்து உறவு, அனாதை. அவனை பாலம்மா கூட்டி வந்து தனக்கு உதவியாக வைத்து கொண்டிருக்கிறார். 10 வருஷமாக கூட இருக்கிறான். மனம் முழுவதும் பிரியமும் நன்றி உணர்வுமாக கண்ணை போல் கவனித்து கொள்ளும் அவன் அருகாமையில் தன் பிள்ளைகளின் பாராமுகத்தை மறந்திருந்தார் பாலம்மா. மா இலையை பூச்சி பிடிச்சிருச்சு சீனு, நடையனை வரச் சொல்லு, மருந்து வச்சிடலாம். எதுக்குமா அனாவசியமா? உங்க பசங்க இந்த வீட்டை விலை பேசிட்டாங்க. அவங்க பேசினா ஆச்சா? பாலம்மா ஒரு வேகத்துடன் எழுந்து உள்ளே வந்தவர் திடுக்கிட்டு நின்றார். முன்கட்டு முற்றம் குப்பை கூடமாக இருந்தது. படங்கள், புத்தகங்கள், வெண்கல பாத்திரங்கள், கண்ணாடி பேழை ஒன்று உடைந்து அதிலிருந்து மண் சிதறி கிடந்தது. பெரியவன் பெரிய பெரிய மரப்பெட்டிகளை திறந்து எல்லாவற்றையும் எடுத்து வெளியில் வீசிக் கொண்டிருந்தான்.
இரு இரு. பாலம்மா பதறி ஓடிப்போய் அந்த பேழையை எடுத்து சிதறிய மண்ணை எடுத்து அதில் போட்டாள். காகிதங்கள், ஒரு ஜோடி செருப்பு, குவளை ஒன்று, கண் கண்ணாடி என்று இருந்தவற்றை எடுத்து வைத்தாள். சீனு ஒரு வெல்வெட் பெட்டியை எடுத்து கொடுத்தான். அதில் உப்புத்தூள் இருந்தது. எதற்கு இந்த குப்பையெல்லாம்? வேஸ்ட். மூத்த மகன் பாஸ்கர். நீங்கள் கூட தான் வேஸ்ட். உங்களை என் பிள்ளைங்களா ஏற்றுக்கலையா? உங்களை விட 1000 மடங்கு உசத்தி இவையெல்லாம். பாலம்மா எல்லாவற்றையும் சேகரித்து சீனு மூலம் உள்ளே கொண்டு போய் வைத்தார். இனி இங்கே இருக்கிற எதையும் தொடக்கூடாது. உங்களுக்கு உரிமை இல்லை. பாலம்மாள் சீறினார். நாங்க உன் பிள்ளைங்க. அடுத்தவன் மோகன். அப்படியா? அம்மாவின் குரல் ஏளனம் புரிந்து எதுவும் சொல்ல முடியவில்லை. அவர்கள் காரியவாதிகள். வீட்டை விற்று அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்க்கும் வரை எதுவும் பேசக்கூடாது என்று மனைவிகளின் அறிவுரையை பின்பற்றுபவர்கள். அவர்கள் இங்கு வரமாட்டார்கள். பிள்ளைகள் மதித்தால் அவர்களும் மதிப்பார்கள். பிள்ளைகளுக்கோ அம்மா படிக்காதவள், நாகரீகம் தெரியாதவள், பணக்காரி இல்லை, எதுவும் தெரியாதவள். எதுவும் தெரியாத அம்மாதான் 10 வயது 8 வயது என்று 2 குழந்தைகளை புருஷன் போன பிறகு ஒற்றையாய் நின்று வளர்த்து படிக்க வைத்து என்ஜினியர் ஆக்கி நல்ல இடத்தில் திருமணம் செய்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைத்தாள். அதுவரை தேவைப்பட்ட அம்மா அப்புறம் வேண்டாத பொருளாகி போனாள். யூஎஸ் போன பையன்கள் இந்த 12 வருஷத்தில் வந்தது இல்லை. 4 வருஷத்துக்கு ஒரு முறை மாமனார் வீட்டுக்கு வந்துவிட்டு காரில் குலதெய்வம் கோயிலுக்கு போய்விட்டு ஃப்ளைட் ஏறி விடுவார்கள். பேரக்குழந்தைகள் முகத்தை பார்த்தது இல்லை பாலம்மாள். மாமனார் வீடு பணக்கார வீடு, ஏசி கார் இருக்கிறது, வசதி. இங்கு பாலம்மாவிடம் மனம் நிறைய அன்பும் பிரியமும் மட்டும்தான் இருக்கிறது. அது யாருக்கு வேண்டும்? அம்மாவை தூக்கி எறிந்தாலும் ஏன் என்று கேட்க ஆள் இல்லை பாலம்மாவுக்கு. சுதந்திர போராட்ட வீரரின் பேத்தி, மனைவி என்ற பழைய பெருமைத்தான் மிச்சம். பெற்ற தாயை விட வாழ்க்கை வசதிகள் தானே முக்கியம் இன்றைய இளைய தலைமுறைகளுக்கு. ஏற்றிவிட்ட ஏணியை உதறி போன பிள்ளைகளை அப்புறம் நினைக்கவில்லை பாலம்மாள். வைராக்கியம் மிகுந்த இரும்பு மனுஷியாய் போனாள். வாழ்க்கை மிகுந்த சிரமத்துடன் தான் நகர்ந்தது.
பிள்ளைகள் பணம் அனுப்புவதும் இல்லை. அவர்களிடம் கெஞ்சவும் விரும்பவில்லை. மாங்காய், தேங்காய், காய்கறி என்று தோட்டத்தில் விளைகிறது. அதை விற்று வரும் காசுதான் கோவில் பிரசாதம் வந்துவிடும். ஊர் பெரிய மனிதர் மாதம் 5 கிசி தந்து விடுவார். ஏதோ ஜீவனம் ஓடுகிறது. சீனுவின் உதவியோடு சீர்பட்சணங்கள் போட்டு தருவாள். சீனுவும் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருக்கிறான். அதில் வரும் வருமானம் கொஞ்சம் உதவி. பிள்ளைகள் முகமே மறந்துவிடுமோ என்ற நிலையில் நேற்று திடீரென்று வந்து நிற்கிறார்கள். சிறிது உற்சாகத்தில் பரபரப்பு அடைந்தாள் பாலம்மா. ஓடிப்போய் காய்கறி சாமான் வாங்கி வந்து சமைத்து போட்டாள். மகன்களின் குழந்தைகள் மனைவிகள் பற்றி கேட்க நிறைய ஆசைகள் மனதில் இருந்தது. ஆனால் இரவு கொசுக்கடி இருக்கும், ஏசி இல்லாமல் தூங்க முடியாது என்று அருகில் நகரத்தில் ஹோட்டலில் ரூம் போட்டு தங்கிவிட்டார்கள் பிள்ளைகள். போகும்போது மட்டும் தாங்கள் வந்த விஷயத்தை சொல்லிவிட்டு கிளம்பினார்கள். பெரியவன் மாமனார் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ். அவர்தான் சொன்னாராம், இன்று இந்த வீடு இடம் எல்லாம் 50 லட்சத்துக்கு மேலே போகும் என்று. எனவே இதை விற்றுவிட்டு அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துவிட்டு போகலாம் என்று வந்தார்களாம். அப்போ எனக்கு யாராலும் 50 லட்சம் தரேன்னு சொன்னா என்னையும் வித்து விடுவாயா என்று கேட்டார் பாலம்மா அம்மாள். இதுதான் நாகரிகமா? எல்லாம் தெரிந்தவர்கள் படித்தவர்கள் செய்யும் காரியமா? தாய்நாடு, தாய்மொழி, பண்பாடு மறந்து பெற்ற தாயை முதியோர் இல்லத்தில் தள்ளுவதுதான் நாகரிகமா? உலகத்திற்கே அமைதியை, ஒற்றுமையை, விருந்தோம்பலை, அடைக்கலம், அன்பு, பெருந்தன்மை, வல்லன்மை உபதேசித்தது இந்தியா. இந்த நாட்டில் பிறந்து படித்து இங்கிருந்து வெளிநாட்டில் கால் ஊன்றி அங்கேயே குடியுரிமை வாங்கியவர்களை தன் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ள தயாராகவில்லை. இரவு முழுவதும் யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தாள். காலையில் கோயிலுக்கு போன பாலம்மாள் தானும் சிலரை பார்த்துவிட்டு தான் வந்தாள். பசங்களிடம் எதுவும் பேசாமல் சீனுவை கொண்டு உருண்டு கிடந்த பொருட்களை எடுத்து எடுத்து வைத்தாள். அந்த கண்ணாடி பெட்டியில் மண்ணு, வெல்வெட் பாக்ஸ் உப்பு, செல்லரிச்சு போன தாள். இதையெல்லாம் வச்சு பெரிய சாம்ராஜ்யமா எழுத போறே? பெரியவன் கத்தினான். ஆமாம், சாம்ராஜ்யம்தான். அன்பால கட்டிய சாம்ராஜ்யம். மானம், மரியாதை, குலம், தர்மம் என்று காசுக்கு மரியாதை தராமல் மனுஷாளுக்கு மரியாதை தந்த ராஜ்யம். இந்த வீடு வெறும் கல்லும் மண்ணாலும் கலந்து கட்டியது இல்லை. உயிருள்ள கட்டடம். உன்னதமான உணர்வுகளால் தியாக சிலர்கள் வாழ்ந்து மிதித்த வீடு. விலை மதிப்பில்லாத மாணிக்கம். மனசை துடைச்சி போட்டுவிட்டு மிருகமாய் இருக்கிற உனக்கு அந்த தியாகத்தின் மதிப்பு எப்படிடா தெரியும்? பாலம்மாள். அவரின் தாத்தா ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டு கால்களை இழந்தவர். மகாத்மா சந்தித்த போது தன் மனைவியின் 60 பவுன் நகைகளை கழற்றி தந்தவர். அப்போது அன்போடு தன் கையெழுத்து போட்டு மகாத்மா தந்த புத்தகம் பகவத்கீதை. வந்தே மாதரம் என்போம் பாடலை எழுதி கையெழுத்து போட்டு பாரதியார் தந்த பேப்பர். உப்பு சத்தியாகிரகத்தின் போது தாத்தா மேல் விழுந்த அடியை தான் வாங்கி கொண்ட இஸ்மாயிலின் மூக்கு கண். இதில் இருக்கிற மண்ணு மகாத்மாவின் காலடி மண்ணு. செருப்பு அவருடையது. இது தண்டி யாத்திரையில் தாத்தா கொண்டு வந்த உப்பு. இதைத்தான் பூஜை அறையில் தாத்தா வைத்து பூஜிப்பார். உங்க எல்லா வைர வைடூரியங்களை விட மதிப்பு மிக்கதுடா. பெத்த தாயை காப்பாற்ற யோக்கியதை இல்லாத உனக்கு இதோட அருமை எப்படி புரியும்? சீறினாள் பாலம்மா. அம்மாடி, தன் சொந்த நலனுக்காக கூட ஒரு துளி வியர்வை சிந்த யோசிக்கிற மனிதன் வாழற காலம் இது. இதில் தன்னலம் கருதாம தன் சுக துக்கங்களை புறச்சணிக்கிட்டு நாட்டுக்காக உயிர் நீத்த தியாகிகள் தாம்மா நமக்கு தெய்வம் என்ற தாத்தாதான் பாலம்மாவை பக்குவப்படுத்தினான். சொந்த தாய் மாமனையே மணந்து கொண்டார் பாலம்மாள். அவர் தந்த உறுதி எந்நேரமும் விழிப்புணர்வுடன் இரு என்ற அறிவுரைதான். 70 வயசுக்கும் பாலம்மாவை உறுதி, துணிவு, தைரியத்துடன் வைத்திருக்கின்றது. பிள்ளைகள் செல்லா காசாக தூக்கி எறிந்த போதும் தாராள மனதுடன் அவர்களால் வாழவும் சீ போங்கடா என்று அவர்களை ஒதுக்கவும் முடிந்தது அவரால். அந்தந்த நிமிடத்தில் நாம் செய்யும் செயல்கள்தான் நம்முடைய அடுத்த வினாடியை தீர்மானிக்கிறது என்பார் அவர் கணவர்.
மோகனுக்கு 8 வயது என்கின்ற போது தூக்கத்திலே அவரது உயிரும் பிரிந்தது. அந்த நேரத்தில் பாலம்மாவில் நிதானம் தவறியதில்லை. ஆனால் இப்போது பிள்ளைகள் தூக்கி எறிந்த பொருட்களை பார்த்ததும் பதறிவிட்டார். மகாத்மா இறந்தபோது நேரு ஆற்றிய உரையின் ஒலி நாடா பழையா சுதேசமித்திரன் பத்திரிகைகள் என்று கிடந்தது. சுதந்திர தினத்தன்று முன்வாசலில் தாத்தா கொடியேற்றி இந்த ஒலி நாடாவை போடுவார். இப்போது பாலம்மா ஒரு முக்கிய பட்டவரை அழைத்து கொடியேற்றி இந்தையை போடுவது வழக்கம். ஒலி நாடாவில் இருந்ததை சீனு இந்த காலத்திற்கு ஏற்ற மாதிரி மாற்றியிருந்தான். சுதந்திர தினத்தன்று ஜாதி மதம் பாராமல் வந்தவர்களுக்கெல்லாம் சாப்பாடு உண்டு பாலம்மாள் வீட்டில். கொதிக்கும் மனதோடு பாலம்மாள் உள்ளே போய் சீனுவுக்கும் தனக்கும் சாதம் கரைத்தார். பிள்ளைகள் காலையிலேயே ஹோட்டலில் சாப்பிட்டு விட்டு வந்தார்கள். மோர் சாதமும் மிளகாயும் கடித்து கொண்டு சாப்பிட்டார்கள். பிள்ளைகள் கோபத்துடன் திண்ணைக்கு போய்விட்டார்கள். இத்தனை வருஷம் கழித்து பார்க்கிறோமே, அம்மா நீ எப்படி இருக்க, உடம்பு எப்படி இருக்கு என்று எதுவும் கேட்காதது சிறிது வருத்தமாக தான் இருந்தது. ஆனாலும் தகுதியில்லாத நபர்களுக்காக தன் சக்தியை வீணடிப்பதில் அர்த்தம் இல்லை என்ற பாலம்மாள் வேறு விஷயத்தில் கவனத்தை செலுத்தினார். 10:30 மணிக்கு பெரியவன் மாமனார் வந்தார். பின்னாடி பாலம்மாள் வரச் சொன்ன வக்கீல் ஊர் பெரியவர்கள் சிலர். ஏம்பா உங்களை வளர்க்க பாலம்மா எத்தனை சிரமப்பட்டிருப்பாங்க, பெத்த தாயை காப்பாற்ற வேண்டிய நீங்கள் இன்னைக்கு அம்போன்னு நடுத்தெருவில் நிறுத்திட்டீங்களே, இது நியாயமா? உங்களை வளர்க்க முடியலன்னு பாலம்மா அனாதை இல்லத்தில் விடலையே, பெரியவர் ஒருவர் கேட்டார். நாங்கள் அனாதையாக விடல, நல்ல முதியோர் இல்லத்தில் விட்டுட்டு போகிறோம்னு சொல்கிறோம். இத்தனை வருஷமாக அம்மாவுக்கு இந்தான்னு ஒரு பைசா தரலை, இப்போ மட்டும் தந்துரு போகிறீங்களா? பாலம்மா தாத்தா இந்த ஊருக்கு எத்தனை செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியாதா? பாலம்மா எங்கள் வீட்டு பெண், அவரை நாங்கள் முதியோர் இல்லத்தில் விட சம்மதிக்க மாட்டோம் என்றவர். பாலம்மா சுயநலம் பிடித்த பிள்ளைகள் கிட்ட நியாய தர்மம் எதிர்பார்க்க முடியாது, நீங்கள் எடுத்த முடிவை சொல்லிடுங்க என்றார். வக்கீல் பாலம்மா எழுதி வைத்த பத்திரத்தை படித்தார். பத்திரம் தெளிவாக இருந்தது. தாத்தா வீடு பாலம்மா பெயரில். அவள் எந்த முடிவும் எடுக்கலாம், அவளுக்கு மட்டுமே முழு பாத்தியதை என்று எழுதியிருந்தார்.
பாலம்மா காலத்துக்கு பிறகு அவள் யாருக்கு தர பிரியமோ அவங்களுக்கு எழுதி வைக்கலாம் என்று எழுதி வைத்திருந்தாள். சோ பாலம்மா இஷ்டம். வக்கீல், அவ பிள்ளைகள் நாங்க தானே? இல்லை, அழுத்தமாக கூறினார் பாலம்மா. பெத்தவளை உதறிவிட்டு வெளிநாடே கதின்னு போய் உட்கார்ந்தவர்களை முதியோர் இல்லத்துக்கு போன்னு சொன்ன கருணை இல்லாத மிருகங்களை என் பிள்ளைங்கன்னு ஒத்துக்க முடியாது. தகுதி இல்லாதவர்களுக்கு என் பிள்ளைங்கிற ஒரே காரணத்துக்காக புனிதமான இந்த வீட்டை தர முடியாது. இது செல்லாது. நாங்கள் கேஸ் போடுவோம், தாராளமாய் போடலாம். இது சிவில், இழுத்துட்டு போவோம். நீங்கள் வந்துட்டு போகிற செலவு நிலத்து மதிப்பை விட ஜாஸ்தி வரும். வக்கீல், பெத்த பிள்ளைகளுக்கு துரோகமா? மோகன் மாமனார், நீங்கள் செய்யலையா? பெத்தவக்கிட்ட இருந்து பிள்ளையை பிரித்து வீட்டை விற்று அம்மாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துடுன்னு சொல்லி தரலையா? பாலம்மாவின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலைகுனிந்தார் அவர். அந்நிய ஆதிக்கத்தை வெளியேற்றத்தான் அத்தனை பேரும் போராடியது. நாங்கள் உயிரை இழந்தது. அவனை விரட்டியாச்சு. ஆனால் அந்த மோகத்தை விரட்ட முடியல. சொந்த நலன், சுயலாபம் பெருசா போனதுனால தான் இன்னைக்கு எத்தனை ஊழல், அராஜகம், வன்முறை இதையெல்லாம் சீர்படுத்த வேண்டிய இளைஞர்கள் வெளிநாட்டு மோகத்தில் மெய்மறந்து அந்த நாட்டு முன்னேற்றத்திற்காக உழைக்கிறாங்க. இது கூட ஒரு துரோகம்தான். பாசம், கடமை, மனிதாபிமானங்கிறத மறந்துட்டதுனால தான் எங்கள் மாதிரி முதியோர்கள் தனிமையில் புழுங்கி சாகுறோம். உங்கள் செயல் எப்படி இருக்குன்னா, அம்மா அழகு இல்லைன்னு வேறு ஒருத்தி அம்மான்னு கூப்பிடுற மாதிரி. நிதானமாக பேசினார் பாலம்மாள். பிள்ளைகளால் இப்படி கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு புகலிடமா இந்த வீடு இருக்கும். அதே சமயத்தில் உதறிட்டு போகிற பிள்ளைகளையும் விடமாட்டோம். காவல்துறையின் உதவியோடு அவங்கள தேடி பிடித்து கேஸ் போட்டு மாதம் ஒரு தொகை வாங்கி தரும் சட்ட அமைப்பாகவும் இருக்கும். புன்னகையுடன் தொடர்ந்தார் பாலம்மாள். அதில் முதல் ஆள் நான். நீங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு 10,000 மாதம் மாதம் எனக்கு தரணும். இதை வக்கீல் முன்னாடி கையெழுத்து போட்டு தரணும். இதில் ஒரு மாதம் தவறுனா கூட உங்கள் மேலே சட்டம் பாயும். அம்மா அலறினால் பிள்ளைகள்.
உங்களை நான் வெறுக்கலை. வெளிநாட்டு கரன்சிகளில் தான் வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறீங்க. சரி, ஒரு நாள் எல்லாம் மாயம்னு புரியும். அப்போ அம்மான்னு கூப்பிட அவன் மடியில படுத்து இளைப்பாற வேணும்னு மனசு துடிக்கும். ஒரு நிழல் தேடும் மனசு. அப்போ நான் இருக்க மாட்டேன். ஆனால் இந்த வீடு மட்டும் இருக்கும். என்னுடைய நம் மூதாதையர்களின் ஆத்மா ஒரு ஜீவசக்தியா இங்கு பரவி இருக்கும். மானசீகமா என் விரல்கள் உங்கள் தலையை கோதி கொடுக்கும். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு புரியாது. பிள்ளைகள் கொதித்து போயிருந்தார்கள். பாலம்மாள் எல்லாவற்றையும் சட்டப்படி செய்திருந்தார். வக்கீல் உட்பட 4 பேர் கொண்ட ட்ரஸ்ட் அமைந்து வீட்டின் ஒரு பகுதி முதியோர் இல்லமாகவும் ஒரு பகுதி சுதந்திர வீரர்களின் நினைவு சின்னமாகவும் மாற்றியிருந்தார். இதில் சீனு அவன் காலம் முழுவதும் இருக்கலாம். தான் இறந்த பிறகு அவன்தான் கொல்லி போட வேண்டும் என்று எழுதி வைத்தார். பிள்ளைகளுக்கு இதில் எந்த உரிமையும் இல்லை. இஷ்டமிருந்தால் கையெழுத்து போடட்டும், இல்லை என்றால் வழக்கு போட்டு வாங்கி கொள்ளட்டும். மாதம் 10,000 வங்கி கணக்கில் வர வேண்டும் என்று எழுதி வைத்தார். கேஸ் போட ஆகும் செலவை கணக்கு போட்டு பார்த்து பிள்ளைகள் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு தந்தார்கள். பெரியவர்கள் சாட்சி கையெழுத்து போட பத்திரம் பதிவானது. வந்தவர்கள் கிளம்பி போனார்கள். இப்படி எங்களை அவமானப்படுத்தி இருக்கே, நாங்கள் நாளைக்கு கொல்லி போட வருவோம்னு நம்புறியா? பாஸ்கர் தாங்கள் நினைத்து நடக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் கத்தினான். சட்டப்படி நடந்து தங்களையும் கையெழுத்து போட வைத்த பாலம்மாவின் சாமர்த்தியம் அவர்களை கொந்தளிக்க வைத்தது. மன்னிக்கவும், உங்களுக்கு கொல்லி போட உரிமை இல்லை. சீனுதான் போடணும்னு எழுதி வச்சிட்டேன். நானே செத்தாச்சு, யார் போட்டா என்ன? பாலம்மாள் சிரித்தார். நீ எல்லாம் ஒரு தாயா? பெத்த பிள்ளைங்கிற பாசம் துளி கூட இல்லை. கத்திய பாஸ்கரை உற்று நோக்கினாள். பெற்ற தாய்ங்கிற பாசம் ஏன் நம்மை பாடுபட்டு வளர்த்த தாய்ங்கிற நன்றி உணர்வு உனக்கு இருக்கா? மகனுக்காக ஏங்கி அழற தாய்மார்கள் காலம் எல்லாம் போச்சு. நீ என்னடா என்னை வேண்டாம்னு ஒதுக்குறது? நான் உங்களை ஒதுக்குறேன். நான் என்னை சுற்றி அன்பான மனிதர்கள், சொந்தங்கள் சூழத்தான் வாழறேன். நீங்கள் வாழறதுக்கு மேலே நாடுதாண்டா உங்களுக்கு முதியோர் இல்லம். உறவுகள் சொந்தங்கள் எதுவும் இல்லாமல் செத்தா நம்ம மனுஷங்கன்னு ஓடி வந்து அழக்கூட ஆள் இல்லாமல் மொழி புரியாத தேசத்தில் வயசு காலத்தில் தனிமையில் வாழற நீங்கள் தாண்டா மேல் நாடுங்கிற முதியோர் இல்லத்தில் வாயறீங்க. பாலம்மாள் நிதானமாக பேசினாள். உப்பு டப்பான்னு தூக்கி எறிஞ்சியே, அதாண்டா முக்கியம். வாழ்க்கையில் எல்லா உறவுகளும் உப்பு மாதிரி தான் இருக்கணும்னு உணர்த்தது. பெத்த பிள்ளைகள் பெத்தவங்க உறவு கூட உப்பு போல தான். அழுத்தமாக பேசினாள். வாழ்க்கையில் உப்பு ரொம்ப முக்கியமான ஒன்று. அது அதிகமாக போனாலும் கம்மியாக போனாலும் ருசி இல்லை. அளவோடு இருக்கணும். உறவுகளும் அப்படிதான். பெத்த பிள்ளையாக இருந்தாலும் உறவு உப்பு மாதிரி தான் இருக்கணும். மனசுக்கு அப்பதான் கௌரவம், நிம்மதி. உனக்கு நான், எனக்கு நீ, எல்லாமே உப்பு சொந்தம்தான். எனக்கு வயசாச்சு, உப்பு இல்லாமல் சாப்பிட பழகிக்கணும். ரொம்ப புத்திசாலித்தனமாக பேசுகிறதா நினைப்பா? உங்கள் அளவுக்கு புத்திசாலித்தனம் இல்லை. இனியும் நாங்கள் வரும்னு நம்புறியா? இத்தனை நாளாக வராதவங்க இனியுமா வரப்போறீங்க? எங்களுக்கு சொத்துன்னு இந்த வீடு தான், அதுவும் இல்லைன்னு செஞ்சிட்ட. நான் உங்களுக்கு விலை மதிக்க முடியாமல் சொத்து கொடுத்துருக்கேன். படிப்பு மட்டும் இல்லை, அதையும் விட விலை மதிக்க முடியாதது என்ன கொடுத்த சொல்லு? கணக்கு போட்டு தந்துடுறேன். படிக்க வைக்க எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லு. இனி உனக்கும் எங்களுக்கும் எந்த சொந்தமும் கிடையாது. ஆத்திரத்துடன் கத்தினார்கள். கண்டிப்பா கணக்கு போட்டு தருவாயா? கண்டிப்பா சொல்லு. முகத்தில் விட்டெறிகிறேன். சரி, அப்படின்னா நான் தந்த தாய்ப்பாலுக்கு விலை சொல்லு. அதுக்கு விலை உங்க உயிர். தர முடியுமா? நிதானமாக கேட்டாள் பாலம்மா. அதிர்ந்து பதில் சொல்ல முடியாமல் திகைத்து நின்றார்கள் பிள்ளைகள். பாலம்மா நிதானமாக வெளித்தில்லையில் வந்து அமர்ந்தார். வெயில் தனித்திருந்தது. இந்த கதை நிஜமாலே எனக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணாதீங்க. நான் நீங்கள் பண்ணுறேன்னு சொல்லலை, பண்ணுறவங்களையும் விடாதீங்க. தயவு செஞ்சு எல்லாரும் அவங்க அப்பா அம்மாவை ஆதரிங்க. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு நிமிஷம் பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.